நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்ல காரசாரமான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. நல்லா காரமாக இந்த மாதிரி செஞ்சு வைங்க. ஒரு வாரம் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சத்தான ஒரு பாரம்பரியமான கருவேப்பிலை தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. இது நல்ல சுடு சாதத்தில் மணக்க மணக்க இந்த கருவேப்பிலை தொக்கை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் தனியா விதை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் 4 சேர்த்துருக்கேன். பூண்டு 10 பல் சேர்த்துருக்கேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நம்ம கரகரன்னு அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 கட்டு கருவேப்பிலை வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மைய அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா மைய அரைச்சிக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட முடியும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோல்லாம் எடுத்துட்டு நல்லா சேர்த்துக்கணும். தொக்குனாவே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கெட்டு போகாமையும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியும். இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா கொதிக்கிட்டுன்னு நம்ம மூடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விட்டுக்கலாம்.
இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேன். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த கருவேப்பிலை தொக்கை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபிங்க. நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. பாரம்பரியமான ஒரு ரெசிபி இது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.